Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் சீரீஸில் ஆகஸ்ட் மந்தோடைய கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த எபிசோட்லேருந்து நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷாக மந்த் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். எஸ், ஸோ இந்த எபிசோடில் நம்ம செப்டம்பர் மந்தோடைய கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் செப்டம்பர் மந்தில் தமிழ்நாட்டில் முக்கியமான நடந்த கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ செஷனுக்குள்ள வந்து போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு மேங்க்ரூவ் கான்க்ளேவ், இந்த அலையாத்தி காடுகள் அப்படிங்கிற மே மேங்க்ரூவ்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மேங்க்ரூவ்ஸ்க்கான ஒரு கான்ஃபரன்ஸை தமிழக அரசாங்கம் வந்து நடத்தியிருக்காங்க. இந்த கான்ஃபரன்ஸ் எங்கே நடந்திருக்கு அப்படின்னா மாமல்லபுரம், தமிழ்நாட்டில் மாமல்லபுரம் இருக்கு இல்லையா, மாமல்லபுரத்தில் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நம்ம தமிழ்நாட்டுடைய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடுடைய ஃபஸ்ட்டு மேங்க்ரூவ் கான்க்ளேவ், இந்த அலையாத்தி காடுகளுக்கான ஒரு மாநாடாக நடத்தியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் வந்து இருக்குது. பட் அது வந்து நிறைய இஷ்யூ வந்து ஃபேஸ் பண்ணுது. அந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் வந்து நிறைய இடத்துல அழிஞ்சிக்கிட்டு வருது. அப்படிங்கிறதுனால அதை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் கான்க்ளேவ், தமிழ்நாடுடைய ஃபஸ்ட்டு மேங்க்ரூவ் கான்க்ளேவை நம்மளுடைய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ஒரு டாக்குமெண்ட்டே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன டாக்குமெண்ட் அப்படின்னா, Tamil Nadu's mangrove journey, Tamil Nadu's mangrove journey அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அதுக்கடுத்து நம்ம தமிழக அரசாங்கம் வேலு நாச்சியார் இருக்காங்க இல்லையா, நம்ம தமிழ்நாட்டுடைய ஜான்சி ராணி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்தியாவிலேயே முதல் முதல்ல ஆங்கிலேயர்களை எழு எதிர்த்த பெண்மணியான ஜான்சி ராணி அவர்களுக்கான, சாரி குயின் வேலு நாச்சியார் அவர்களுக்கான ஒரு சிலையை நம்மளுடைய முதல்வர் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. இது எந்த இடத்துல தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிண்டி, சென்னையில் கிண்டி இருக்கு இல்லையா, கிண்டியில் இருக்கக்கூடிய காந்தி மண்டபம், கிண்டியில் இருக்கக்கூடிய காந்தி மண்டபம் அப்படிங்கிற இந்த ஒரு இடத்துல செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி காந்தி மண்டபத்தில் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி யாருடைய சிலையை, குயின் வேலு நாச்சியார் அவர்களுடைய சிலையை நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த சிலையை எவ்வளோ மதிப்பீட்டில் கட்டியிருக்காங்க அப்படின்னா ஐம்பது லட்சம். ஸோ ஐம்பது லட்சம் மதிப்பில் இந்த சிலையை வந்து இது பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழக அரசாங்கம் வந்து இந்த மாதிரி முக்கியமான சு சுதந்திர போராட்ட வீரர்களுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்களே, அதில் முக்கியமாக சிலை கட்டுறது, அவங்களுக்கான சிலையை வடிவமைக்கிறது, அதே மாதிரி அவங்களுக்கான மணிமண்டபம் கட்டுறதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் வேலு நாச்சியாருக்கான சிலையை எங்கே தொடங்கி வச்சுருக்காங்க, காந்தி மண்டபத்தில், சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய காந்தி மண்டபத்தில் நம்மளுடைய சிஎம் தொடங்கி வச்சுருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கியமான மருத்துவர், இந்த நீரிழிவு நோய் இருக்கு இல்லையா, டயபெட்டிக்ஸ், இந்த டயபெட்டிக்ஸ்க்கான ஒரு முக்கியமான மருத்துவர் தான் யார் அப்படின்னா டாக்டர் வி மோகன்.
டாக்டர் வி மோகன் அப்படிங்கிறவர் தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கியமான மருத்துவர். இவருக்கு ஒரு உயரிய விருது வழங்கியிருக்காங்க. என்ன விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, European Association of Study of Diabetics, European Association of Study of Diabetics அப்படிங்கிற இந்த ஒரு அமை அமைப்பு வந்து என்ன பண்ணுறாங்க, Diabetics Global Impact Prize, Diabetic Global Impact Prize. என்ன prize? Diabetic Global Impact Prize அப்படிங்கிற இந்த ஒரு மிக உயரிய விருது. இதில் இதில் யார் இந்த அவார்டு வந்து யார் டயபெட்டிக்ஸ் ஃபீல்டில் ரொம்ப ஒரு முக்கியமான கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அவார்டு தான் என்ன அப்படின்னா Diabetes Global Impact Prize twenty twenty five அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு. ஸோ இப்போது இது யார் கொடுத்துருக்காங்க? டாக்டர் வி மோகன் அப்படிங்கிற இவருக்கு டயபெட்டிக்ஸ் குளோபல் இம்பேக்ட் ப்ரைஸ் அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து வியன்னா, ஆஸ்திரியாவுடைய தலைநகர் வியன்னா இருக்கு இல்லையா, வியன்னால நடந்த ஒரு மாநாட்டில் தான் இந்த ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இவரை பொறுத்தவரை ஐசிஎம்ஆரில் அதே மாதிரி நிறையா முக்கியமான அமைப்புகளில் இவர் வந்து ஒர்க் பண்ண நபர் தான் யார்? டாக்டர் வி மோகன் அப்படிங்கிற தமிழ்நாட்டை சார்ந்தவர். அதே மாதிரி தமிழக அரசாங்கமும் பிரான்ஸும் சேர்ந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம், தமிழ்நாடும் பிரான்ஸும் சேர்ந்து ஒரு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து போட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு தமிழக அரசாங்கமும் பிரான்ஸோடைய சென்டர் வேல் டி லோயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த அக்ரிமெண்ட் வந்து போடுறாங்க. இதில் இரண்டு இரண்டு அமைப்புகளுக்கு மேலே தமிழ்நாடுக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் இந்த பிரான்ஸோட இந்த அமைப்புக்கும் இடையில கல்ச்சரல் கோஆப்ரேஷன், ரெண்டு பேர்த்துக்கும் மேலே cultural cooperation, cultural X exchange, அதே மாதிரி டூரிஸ்ட் இங்கேருந்து அங்கே போகிறது அங்கேருந்து வர்றது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இது பண்ணுறதுக்காக, அதே மாதிரி archaeology, museum maintenance, public property, இந்த மாதிரி கலாச்சாரம் சம்மந்தமான விஷயங்கள்ல யார் யார் தமிழ்நாடும் பிரான்ஸும் சேர்ந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இந்த அக்ரிமெண்ட்டுடைய வேலிடிட்டி எத்தனை ஆண்டுகள்? ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த அக்ரிமெண்ட் வந்து வேலிடாக இருக்க போகுது. ஸோ இந்த அக்ரிமெண்ட் யார் யார் போட்டிருக்கா அப்படின்னா தமிழக அரசாங்கமும் பிரான்ஸோடைய சென்டர் வேல் டி லோயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் சேர்ந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இந்த அக்ரிமெண்ட் வந்து செப்டம்பர் பதினாறாம் தேதி கையெழுத்திடப்பட்டது. அடுத்து நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் ரொம்ப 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 ஒரு முக்கியமான திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. என்ன திட்டம் அப்படின்னா அன்பு கரங்கள், அன்பு கரங்கள் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தை செப்டம்பர் பதினைந்தாம் தேதி, எப்போ? செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்பு கரங்கள் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. இந்த அன்பு கரங்கள் திட்டத்தை பொறுத்தவரை அன்பு கரங்கள் திட்டத்தை பொறுத்தவரை இது செப்டம்பர் பதினைந்தாம் தேதி இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் யாருக்காக உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆதரவற்ற குழந்தைகள். ஒன்று, அந்த குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் இரண்டு பேருமே வந்து உயிரோடு இல்லை, இல்லை அவங்கள பார்த்துக்கல அப்படின்னா அந்த மாதிரி குழந்தைகளுக்கு, இல்லை ஒரு பெற்றோர் தான் இருக்காங்க இன்னொரு நபர்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரியான யார் யாரெல்லாம் ஆதரவற்ற ஆர்ஃபன் சைல்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம தமிழக அரசாங்கம் என்ன பண்ண போகிறாங்க, மாதம் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வந்து கொடுக்க போகிறாங்க. அதுக்காக உள்ள ஒரு திட்டம் தான் இந்த அன்பு கரங்கள் அப்படிங்கிற திட்டம். இந்த அன்பு கரங்கள் திட்டத்தை எந்த திட்டத்துக்கு கீழே கொண்டு வர்றாங்கன்னா தாயுமானவர் திட்டம். ஆல்ரெடி நம்ம தமிழக அரசாங்கம் தாயுமானவர் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து செயல்படுத்துறாங்க இல்லையா, இந்த தாயுமானவர் திட்டத்துக்கு கீழே தான் அன்பு கரங்கள் அப்படிங்கிற திட்டம் வருது. இதில் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு ஆர்ஃபன் சைல்டுக்கு இரண்டாயிரம் ரூபாய் மாதம் எவ்வளோ கொடுக்குறாங்க, மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. இந்த இரண்டாயிரம் ரூபாய் வந்து அந்த திட்டம் ஆரம்பித்த நாள்லேருந்து அந்த குழந்தைக்கு பதினெட்டு வயது எப்போ ஆகுதோ அது வரை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இரண்டாயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் கண்டிப்பாக கொடுத்துட்டே வந்து இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான திட்டம். அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைகளுக்கு மடிக்கணினி கொடுக்குறது, அவங்களுக்கு தேவையான கல்வி, அவங்களுக்கு தேவையான ஸ்கில் டெவலப்மெண்ட், இதெல்லாமே கொடுக்குறதுக்காக ஒரு திட்டம் தான் என்ன அன்பு கரங்கள் அப்படிங்கிற இந்த ஒரு இனிஷியேட்டிவ். இது எப்போ தொடங்கி வச்சிருக்காங்க அப்படின்னா செப்டம்பர் பதினஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அன்பு கரங்கள் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்து தமிழ்நாட்டில் போலீஸ் டே, தமிழ்நாட்டில் காவல்துறைக்கான காவல்துறை தினம் வந்து கொண்டாடுறாங்க. இந்த காவல்துறை தினம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் எப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னா செப்டம்பர் ஆறாம் தேதி, செப்டம்பர் ஆறாம் தேதி வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இந்த வருஷம் தான் இந்த காவல்துறை தினம் அப்படிங்கிறது முதல் முதல்ல செப்டம்பர் ஆறாம் தேதி இந்த வருஷம் தான் தமிழ்நாட்டில் காவல்துறை தினம் முதல் முதல்ல செப்டம்பர் ஆறாம் தேதி கொண்டு கொண்டாடிருக்காங்க. இதை நம்மளுடைய சிஎம் ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய சிஎம் ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை இந்த திட்டத்தை வந்து இந்த இதை வந்து போன பட்ஜெட்லேயே சொல்லியிருந்தார். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் Madras district police act nine eighteen fifty nine, Madras district police act eighteen fifty nine, Madras district police act eighteen fifty nine அப்படிங்கிற இந்த ஒரு ஆக்ட் வந்து போட்டிருந்தாங்க இல்லையா. ஸோ இந்த ஒரு ஆக்ட் கொண்டு வந்த தினம் தான் என்னென்னா செப்டம்பர் ஆறு. இதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அதை என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் செப்டம்பர் ஆறாம் தேதி போலீஸ் டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்தியா லெவலில் அந்த போலீஸ்க்கான ஒரு டே எப்போ செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி நேஷ்னல் லெவலில் இந்தியா லெவலில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஓகே, அடுத்து தமிழ்நாடு வந்து ஸ்மால் பிஸ்னஸ் கிரெடிட் மார்க்கெட் ரீசெண்டாக சிட்பி சிட்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்காங்கல்ல, இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தமிழ்நாடு இந்தியாவிலேயே இரண்டாவதா second largest market for small business credit. So அந்த சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய இடத்துல தமிழ்நாடு இந்தியா லெவலில் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய மாநிலங்களுடைய வரிசை எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் தமிழ்நாடு இந்தியா லெவலில் எத்தனாவது இடத்துல இருக்காங்க? தமிழ்நாடு வந்து இந்தியா லெவலில் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. தமிழ்நாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு புள்ளி இரண்டு லட்சம் கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும் தமிழ்நாடு என்ன பண்ணுறாங்க, நாலு புள்ளி இருபத்தி ஒரு லட்சம் நாலு புள்ளி இருபத்தி ஒரு லட்சம் கோடி ரூபாய் இந்த சிறு குறு நிறுவனங்களுக்கு கடன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டிலேயே எந்த இடத்துல அதிகமான எந்த சிட்டியில் அதிகமான கடன் வந்து கொடுக்கப்படுது அப்படின்னா சென்னை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய கடன் கொடுக்க கொடுக்குறதுல சென்னையில் மட்டும் ஒம்பது புள்ளி மூணு பர்சன்டேஜ் வந்து சென்னையில். ஓகேங்களா. ஸோ சென்னை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக வந்து கடன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு வந்து இந்தியாவுடைய நேஷ்னல் அந்த ஷேரில் nine point three percentage Tamil Nadu வந்து ஷேர் பண்ணுது. ஸோ அதுக்கடுத்து hydrotherapy pool for elephant in Thrissur Trichy. So hydrotherapy அப்படிங்கிறது இந்த வயதான யானைகள் இருக்கு இல்லையா, இந்த வயதான யானைகளை ஓய்வுபடுத்துறதுக்காக அதுக்கு வந்து ஒரு அவங்களுடைய அந்த யானைகளுடைய மசில்ஸ் இதை அதே மாதிரி ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு டெக்னாலஜி தான் என்ன அப்படின்னா ஹைட்ரோ தெரப்பி பூல் அப்படிங்கிற இந்த ஒரு பூல். இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம மனிதர்கள் ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறோம்ல, அதே மாதிரி யானைகளுக்கு ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இது பண்ணி அதில் தண்ணியை விட்டு அந்த யானைகளுக்கு வந்து தெரப்பி கொடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா ஹைட்ரோ தெரப்பி பூல் அப்படிங்கிற இந்த ஒரு இது. இப்போது நம்ம தமிழ்நாட்டுடைய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தமிழ்நாட்டுடைய ஃபஸ்ட்டு ஹைட்ரோ தெரப்பி பூல் எங்கே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா திருச்சியில். ஸோ திருச்சியில் வந்து தமிழ்நாட்டுடைய ஃபஸ்ட்டு ஹைட்ரோ தெரப்பி பூல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னா எலிஃபண்ட்டை elephant rescue and rehabilitation centre திருச்சியில், திருச்சிக்கு பக்கத்தில் elephant rescue and rehabilitation centre அப்படிங்கிற ஒரு சென்டர் இருக்குது. இங்கே தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த தமிழ்நாட்டுடைய ஃபஸ்ட்டு ஹைட்ரோ தெரப்பி பூலை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கே வயசான யானைகள் இருக்குல்ல, இந்த யானைகள் எல்லாமே இந்த பூலில் வந்து இது பண்ணுவாங்க. இது வந்து அந்த யானைகளுடைய மசிலை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு, அதுக்கு உடலில் எதுவும் வலி சோர்வு இருந்துச்சு அப்படின்னா அதை போக்குறதுக்கு இந்த தெரப்பி வந்து யானைக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒன்லி ஃபார் ஓல்டு எலிஃபண்ட், வயதான யானைகளுக்கு மட்டும்தான் இது வந்து பண்ணுறாங்க. அடுத்து green hydrogen pilot project at V O C port. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வஉசி துறைமுகம் இருக்குல்ல, தூத்துக்குடியில் உள்ள வஉசி துறைமுகம். இந்த வஉசி துறைமுகத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியாவுடைய first port based green hydrogen project வந்து கொண்டு வர்றாங்க. Port based green hydrogen green hydrogen உற்பத்தி பண்ணுறதுக்கான ஒரு ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வர்றாங்க தமிழக அரசாங்கம். இது எத்தனை கோடி ரூபாய் மதிப்பில் அப்படின்னா மூணு புள்ளி எண்பத்தி ஏழு கோடி ரூபாயில் எவ்வளோ three point eight seven crore மூணு புள்ளி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் நம்ம தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, இந்தியாவுடைய first port based hydrogen project hydrogen green hydrogen ப்ராஜெக்டை வஉ சிதம்பரம் போர்ட் வஉசி போர்ட்டில் கொண்டு வர்றாங்க. இதுக்கான காஸ்ட் எவ்வளோ, மூணு புள்ளி எண்பத்தி ஏழு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் வந்து கொண்டு வர்றாங்க. இந்த க்ரீன் ஹைட்ரஜன் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா to power to street light, அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக் சார்ஜிங் ஸ்டேஷன், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் இதில் இருந்தால் வந்து பவர் போகும். ஸோ விஓ விஓசி போர்ட் தான் first Indian port to generate green hydrogen on site. அந்த அந்த போர்ட்டுக்குள்ளேயே க்ரீன் ஹைட்ரஜன் ஜென்ரேட் பண்ணக்கூடிய முதல் போர்ட் எது அப்படின்னா நம்மளுடைய வஉசி போர்ட் அப்படிங்கிற போர்ட்டு தான் வந்து முதல்ல ஜென்ரேட் பண்ணக்கூடிய போர்ட்டாக இருக்குது. அடுத்து நம்மளுடைய முதல்வர் அவர்கள் ரீசெண்டாக இரண்டு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தாங்க. எந்தெந்த நாடுகள்? ஒன்று ஜெர்மனி, இன்னொன்று வந்து யூகே. இந்த இரண்டு நாடுகளுக்கும் முதலீடை ஈர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தாங்க இல்லையா. இப்போது இதில் யூகேக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தப்போ யூகேயோடைய ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் யூகேயோடைய ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் இருக்கு இல்லையா, இந்த ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஜியு போப் அவர்களுடைய கல்லறை. ஸோ ஜியு போப் அவர்களுடைய கல்லறையை யார் வந்து விசிட் பண்ணியிருக்கா அப்படின்னா நம்மளுடைய முதல்வர் அவர்கள் வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜியு போப்போடைய கல்லறை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தான் ஜியு போப்போடைய கல்லறை வந்து இருக்குது. ஏன்னா தமிழ் தமிழ் தமிழுக்கு ஒரு மிகப்பெரிய கான்ட்ரிபியூட் பண்ணவர் வந்து ஜியு போப். ஸோ இவருடைய கல்லறை வந்து எங்கே இருக்குது? இவருடைய கல்லறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தான் இருக்குது. ஸோ இது ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தமிழ் மற்றும் தெலுங்குக்கான ஒரு பேராசிரியராக ஜியு போப் அவர்கள் வந்து ஒர்க் பண்ணி அங்கேயே வந்து அவருடைய சமாதியும் இருக்குது. ஸோ இதை வந்து பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முதல்வர் அவர்கள் ஒரு முக்கியமான தலைவருடைய ஃபோட்டோ, ஒரு முக்கியமான தலைவருடைய உருவப்படத்தை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தொடங்கி வச்சுருக்காங்க. அது யாருடையது அப்படின்னா நம்ம பெரியார் இருக்கார் இல்லையா? ஸோ பெரியாருடைய உருவப்படத்தையும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் நம்மளுடைய முதல்வர் அவர்கள் வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Cambridge Companion to Periyar, Cambridge Companion to Periyar அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதழையும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. என்னது? Cambridge Companion, Cambridge Companion to Periyar அப்படிங்கிற இந்த ஒரு இதழையும் நம்மளுடைய முதல்வர் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அடுத்து தமிழ்நாடு ரைசிங் இன்வெஸ்ட்மெண்ட் கான்க்ளேவ். நம்ம முதல்வர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ரைசிங் இன்வெஸ்ட்மெண்ட் கான்க்ளேவ் அப்படிங்கிற இந்த ஒரு இனிஷியேட்டிவை நம்ம தமிழக முதல்வர் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த கான்க்ளேவ்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா தமிழக அரசாங்கம் பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய், எவ்வளோ? பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் மதிப்புள்ள முதலீடை தமிழகம் வந்து ஈர்த்திருக்காங்க. எந்தெந்த நாடுகளில் இருந்து அப்படின்னா யூகே மற்றும் ஜெர்மனி. ஓகேங்களா? யூகே மற்றும் ஜெர்மனிக்கு நம்ம முதல்வர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தாங்க இல்லையா? இந்த சுற்றுப்பயணத்தின் மூலியமாக தமிழக அரசாங்கம் பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி. ஸோ அவ்வளோ நிறுவனங்கள் என்ன பண்ண போகிறாங்க தமிழ்நாட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக எவ்வளோ பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. இது மூலியமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பதினேழாயிரத்தி அறுநூற்றி பதிமூணு நபர்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பதினேழாயிரத்தி அறுநூற்றி பதிமூணு நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இதில் இந்த இந்த பதினஞ்சாயிரம் கோடியில் அதிகமாக யார் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறா அப்படின்னா ஹிந்துஜா குரூப். ஹிந்துஜா குரூப் என்ன பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய், எவ்வளோ ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஹிந்துஜா குரூப் அப்படின்னு சொல்லக்கூடிய யூகேயோடைய ஒரு முக்கியமான குரூப் வந்து தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆஸ்ட்ராசெனக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கம்பெனி வந்து இந்த மருந்துகள்லாம் தயாரிப்பாங்க. கோவிட் சமயத்தில் நிறைய தடுப்பூசி தயாரித்த ஒரு நிறுவனம் வந்து ஆஸ்ட்ராசெனக்கா. இவங்களும் தமிழ்நாட்டில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா ஒரு இந்த மருந்து இது ஃபார்மாசூட்டிக்கலுக்கான ஒரு கம்பெனி வந்து நிறுவ போகிறாங்க. ஓகேவா? அடுத்து தமிழக அரசாங்கம் முஸ்லீம் மாணவர்களுக்காக ஒரு ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. தமிழக அரசாங்கம் முஸ்லீம் மாணவர்களுக்காக ஒரு ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா தமிழ்நாட்டிலிருந்து இந்த எம்எஸ் இந்த மாதிரியான டிகிரிஸ்லாம், எம்எஸ் மாதிரியான விஷயங்கள்லாம் படிக்கிறதுக்காக வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய முஸ்லீம்ஸ் இருக்காங்க இல்லையா, ஓவர்சீஸ் வெளிநாட்டில் போய் பிஜிலாம் பண்ணக்கூடிய முஸ்லீம்ஸ். ஸோ இவங்களுக்காக தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ஸ்காலர்ஷிப் ஸ்கீமை யார் வந்து நடத்துகிறா அப்படின்னா வக்ஃப் போர்டு தான் நடத்துகிறாங்க. நம்முடைய மத்திய அரசாங்கம் இதுக்கு முன்னாடி பதே பதோ பர்தேஷ் ஸ்கீம், பதோ பர்தேஷ் ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் மத்திய அரசாங்கம் வச்சுருந்தாங்க. பட் அந்த ஸ்கீமை நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, வருஷ வருஷம் பத்து இஸ்லாமிய மாணவர்கள் பத்து இஸ்லாமிய மாணவர்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்க போகிறாங்க. இந்த ஸ்கீமை நடைமுறைப்படுத்துறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வக்ஃபு போர்டு தான் நடைமுறைப்படுத்துகிறாங்க. முதல் கட்டமாக இந்த இந்த ஸ்கீமை ஒரு சோதனை மூலியமாக செயல்படுத்துகிறாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் ஒரு நபருக்கு எவ்வளோ வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு லட்சம். ஸோ பிஜி படிக்கிறதுக்காக உலக லெவலில் இருக்கக்கூடிய டாப் பல்கலைக்கழகங்கள் இருக்கு இல்லையா, அந்த டாப் பல்கலைக்கழகத்தில் பிஜி படிக்கிறதுக்காக முப்பத்தி ஆறு லட்சம் ஒரு ஒரு கோர்ஸ் முடிக்கிறதுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க, முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் வந்து ஒரு மாணவருக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து மாணவர்களுக்கு நம்ம தமிழக அரசாங்கம் என்ன பண்ண போகிறாங்கன்னா பத்து முஸ்லீம் மாணவர்களுக்கு பிஜி படிக்கிறதுக்காக ஒவ்வொரு மாணவருக்கும் முப்பத்தி ஆறு லட்சம் வந்து கொடுக்க போகிறாங்க. ஓகே, ஸோ இந்தியாவுடைய first implantation of advanced Edwards Sapien three ultra Resilia transcatheter அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு வால்வ் இந்த ஒரு வால்வ் வந்து பார்த்தீங்கன்னா அப்போலோ ஹாஸ்பிட்டல், சென்னையில் இருக்கக்கூடிய அப்போலோ ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு அட்வான்ஸ்டு ஒரு அட்வான்ஸ்டான வால்வ் வந்து இன்சர்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா இது வந்து ஒரு எழுபது வயசான பேஷண்ட்டுக்கு என்ன பண்ணுறாங்க, இந்தியாவுடைய first implantation of Edwards Sapien three ultra Resil trans catheter aortic valve அப்படிங்கிற இந்த ஒரு வால்வை முதல் முதல் எங்கே பண்ணியிருக்காங்க, தமிழ்நாட்டில் இந்த ஒரு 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 டெக்னிக்கலான வால்வ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அடுத்து தமிழ்நாடு இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, நம்ம சிஎம் வந்து இரண்டு முக்கியமான நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். எதுக்காக? தமிழ்நாட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்க்கணும், முதலீடு ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு முக்கியமான நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். அதில் ஒரு நாடு லண்டன், முதல்ல ஜெர்மனி, அதுக்கப்புறம் லண்டன் வந்து போயிருந்தார் இல்லையா. ஸோ இதில் நம்முடைய முதல்வர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெர்மனிலேருந்து கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி இருபது கோடி ஏழாயிரத்தி இருபது கோடி ரூபாயை ஜெர்மனிலேருந்து இருக்கிறாரு. ஜெர்மனியோட நிறைய முக்கியமான கம்பெனிஸ் வந்து இந்தியாவில் இது பண்ண போகிற சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யூகேவுடைய முக்கியமான கம்பெனிஸான Wilson Power, then Britain R F I D, Rolls Royce, German firm வந்து கோர் கார்ன் பர்ம்ஸு, நோடெக்ஸ், இந்த மாதிரியான கம்பெனிஸ்லாம் வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஸோ இதுக்காக மெமரண்டம் ஆஃப் அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம தமிழ்நாட்டுடைய டெபுட்டி சிஎம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil Nadu skill registry Tamil Nadu skill registry பேர் என்ன, தமிழ்நாடு ஸ்கில் ரிஜிஸ்ட்ரி அப்படிங்கிற இந்த ஒரு இனிஷியேட்டிவை நம்ம தமிழ்நாட்டுடைய டெபுட்டி சிஎம் அவர்கள் லான்ச் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தமிழ்நாடு ஸ்கில் ரெஜிஸ்ட்ரி அப்படிங்கிற இது என்ன அப்படின்னா இது வந்து free digital platform connecting industries with A I youth. இப்போது நிறையா மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நிறையா கம்பெனிஸ் வந்து தகுதியான நபர்களை வேலைக்காகவும் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போது இவங்க ரெண்டு பேர்த்தையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் தான் என்ன அப்படின்னா ஸ்கில் ரெஜிஸ்ட்ரி அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம். ஸோ இதில் யார் யாரெல்லாம் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீமில் இருந்தோ இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஸ்கீமில் இருந்தோ இல்லை மித்த விதத்தில் ஸ்கில் டெவலப்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்களோ, யார் யாரெல்லாம் அவங்க வந்து ஒரு கோர்சஸோ இல்லை ஸ்கில் டெவலப்மெண்ட்டாக பண்ணியிருக்காங்களோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இண்டஸ்ட்ரீஸ் கூட கனெக்ட் பண்ணி இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஏதோ ரெக்ரூட்மெண்ட் இருக்குது அப்படின்னா அதில் போய் அவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்காக உள்ள ஒரு விஷயம் தான் என்ன, ஃப்ரீ டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம். இது இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா தமிழ்நாடு ஸ்கில் ரிஜிஸ்ட்ரி அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம். இது வந்து முழுக்க முழுக்க ஏஐ, இது வந்து முழுக்க முழுக்க ஏஐனால் உருவாக்கப்பட்ட ஒரு பிளாட்ஃபார்ம். இதில் ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழு மில்லியன் இதில் ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழு மில்லியன் வெரிஃபைட் யூசர்ஸ் வந்து இருக்காங்க. ஸ்கில் டெவலப்மெண்ட் வேறு வேறு கோர்சஸில் ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ண காலேஜ் முடித்த மாணவர்கள் ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழு மில்லியன் மாணவர்கள் இருக்காங்க. இவங்களை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தமிழ்நாட்டுடைய தமிழ்நாட்டுடைய கம்பெனிஸ்க்கோ இல்லை வெளியே இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கோ ஹியூமன் ரிசோர்ஸ் தேவை அப்படின்னா இந்த பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி அவங்கள இது பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஸ்கில் டெவலப் ஸ்கில்லான யூத், ஓகேங்களா, ஸ்கில்டு யூத்து, அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் தானே skill registry, Tamil Nadu skill registry அப்படிங்கிற இது. ஸோ இது யார் தொடங்கி வச்சிருக்கா? நம்மளுடைய துணை முதல்வர்கள் இந்த இனிஷியேட்டிவை தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்து Ashok Leyland CALP battery partnership. So Ashok Leyland வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லாங் டேர்ம் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டிருக்காங்க. யார் கூட அப்படின்னா சைனாவுடைய கேல்ப். ஸோ சைனாவுடைய கேல்ப் அப்படிங்கிற அமைப்போட நம்ம இந்தியாவுடைய அசோக் லேலண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு மிக முக்கியமான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டிருக்காங்க. இது மூலியமாக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா electric vehicle, so electric vehicle manufacturing பண்ணக்கூடிய இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்கான பேட்டரி இருக்கு இல்லையா, இந்த பேட்டரியை இந்தியாவிலே மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்காக எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் யூஸ் பண்ணக்கூடிய பேட்டரி இருக்கு இல்லையா, இந்த பேட்டரியை இந்தியாவிலேயே மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்காக யார் யார் அக்ரிமெண்ட் போடுறா? அசோக் லேலாண்டும் கேல்ப் அப்படிங்கிற கேல்ப் பேட்டரி அப்படிங்கிற இந்த ரெண்டு கம்பெனியும் வந்து அக்ரிமெண்ட் போடுறாங்க. ஸோ இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஏழுலேருந்து பத்து ஆண்டுகளுக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசோக் லேலாண்டுக்கு வந்து இவி, அசோக் லேலாண்டுடைய எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இதெல்லாமே, ஏன்னா அசோக் லேலாண்ட் நிறைய எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு இந்த அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான நியூஸு என்ன அப்படின்னா நம்மளுடைய தமிழக அரசாங்கம் பல்லுயிர் பாரம்பரிய தலம் பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல தான் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் பல்லுயிர் பாரம்பரிய தலம் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு பர்டிகுலர் இடத்துல ஒரு பர்டிகுலர் இடத்துக்கு அது வந்து அதுக்கு அந்த இடத்துக்கு கல்ச்சுரலாகவும் அந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பயாலஜிக்கலாகவும் என்விரான்மெண்டல் சம்மந்தமான பயாலஜிக்கல் சம்மந்தமான விஷயத்துலையும் அந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படின்னா அதை என்ன பண்ணுவாங்க, நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டாக அனௌன்ஸ் வந்து பண்ணுவாங்க. இது வந்து எதை பேஸ் பண்ணி அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி ரெண்டில் பயாலஜிக்கல் டைவர்சிட்டி ஆக்ட் அப்படிங்கிற ஒரு ஆக்ட் வந்து மத்திய அரசாங்கம் போட்டாங்க. இந்த ஆக்டில் தான் இந்த பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டுக்கான ப்ரொவிஷனும் இருக்குது. ஸோ இந்த பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் அப்படிங்கிறது மாநிலங்கள் தனியாக அவங்களே வந்து அறிவிச்சுக்கலாம். இந்த வகையில் இப்போ தமிழக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய மூன்றாவது பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டாக எலந்தூர் லேக், எலந்தூர் ஏரி அப்படிங்கிற ஒரு ஏரியை தமிழ்நாட்டுடைய மூன்றாவது பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டாக, தமிழ்நாட்டுடைய மூன்றாவது பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டாக எலந்தூர் லேக் அப்படிங்கிற இந்த ஒரு ஏரியை இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல அரிடாப்பட்டி. ஸோ முதல் முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடுடைய ஃபஸ்ட் பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டாக மதுரையில் இருக்கக்கூடிய அரிடாப்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்த கொண்டு வந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இரண்டாவதாக நம்ம தமிழக அரசாங்கம் திண்டுக்கல்ல கசம்பட்டி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது, அதை இரண்டாவது பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டாக வந்து அர அறிவிச்சாங்க. ஸோ இப்போது மூன்றாவதாக ஈரோடில் இருக்கக்கூடிய, எங்கே ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எலந்தூர் லேக், எலந்தூர் ஏரி அப்படிங்கிற இந்த இடத்த என்ன பண்ணுறாங்க, மூன்றாவது பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டாக அறிவிக்க அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த எலந்தூர் அப்படிங்கிற இந்த லேக் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான, கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரத்தி நா கிட்டத்தட்ட எஸ் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு இது கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ஹெக்டர் பரப்புள்ள ஒரு ஒரு மிகப்பெரிய ஏரி தான் வந்து இந்த எலந்தூர் ஏரி. இதில் நூற்றி எண்பத்தி ஏழு வகையான பறவைகள், அது மட்டும் இல்லாமல் நிறையா பூச்சிகள், விலங்குகள் எல்லாமே வாழக்கூடிய ஒரு ஏரி தான் என்னென்னா எலந்தூர் ஏரி. ஸோ இந்த எலத்தூர் ஏரி, இந்த ஏலத்தூர் ஏரி, ஏலந்தூர் ஏரி அப்படிங்கிற இந்த ஒரு ஏரியை பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டாக தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கியமான ஜிஐ டேக், ஒரு முக்கியமான புவிசார் குறியீடு வாங்கின மாநில பொருள் தான் என்ன அப்படின்னா மணப்பாறை முறுக்கு. ஸோ மணப்பாறை முறுக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஜிஐ ப்ராடக்ட், ஜிஐ டேக் வாங்கின ஒரு ப்ராடக்டை வந்து மணப்பாறை முறுக்கு அப்படிங்கிறது. ஸோ இப்போது இந்த மணப்பாறை முறுக்குக்காக ஒரு அஃபிஷியல் லோகோ, அந்த மணப்பாறை முறுக்குக்காக அஃபிஷியல் லோகோவை தஞ்சாவூரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மணப்பாறை முறுக்கு அப்படிங்கிறது ஒரு ஜிஐ டேக் வாங்கினா ரொம்ப ஒரு பாப்புலரான முறுக்கு வெரைட்டி. இதை நிறையா வந்து மித்த மாநிலங்களுக்கு, மித்த மாவட்டங்கள்லாம் சேல் பண்ணுறாங்க. ஸோ அத்தன்டிகேட் மா இந்த மணப்பாறை முறுக்குக்காக ஒரு ஜிஐ லோகோ, ஓகேங்களா, ஒரிஜினல் மணப்பாறை முறுக்குக்கான ஒரு ஜிஐ லோகோவை ரிலீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மணப்பாறை முறுக்குக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா திருச்சி டிஸ்ட்ரிக்டுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜிஐ டேக் வந்து கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் இதுக்கான அப்ளிகேஷன் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த மணப்பாறை முறுக்குக்கான ஜிஐ டேக் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தான் வந்து கிடைக்கப்பட்டது. ஸோ இப்போது அந்த மணப்பாறை முறுக்குக்கான ஒரு ஜிஐ லோகோவை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்து தான். ஸோ நம்ம நம்மளுடைய முதல்வர் வந்து ஜெர்மனிக்கு போனப்போ சில முக்கியமான கம்பெனிஸ் கூட அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. என்னென்ன கம்பெனி அப்படின்னா இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு கான் பம்சி, ஸோ கான் பம்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கம்பெனி வந்து ரயில்வே, தமிழ்நாட்டில் ரயில்வே லைன் இதெல்லாம் இது பண்ணுறதுக்காக இந்த கம்பெனி வந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதேமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் கோடி விண்ட் டர்பைன் ப்ராஜெக்ட்டுக்காக நார்டெக்ஸ் குரூப், நார்டெக்ஸ் குரூப் அப்படிங்கிற ஒரு குரூப் வந்து ஆயிரம் கோடி மதிப்பிலான விண்ட் மில் ப்ராஜெக்ட்ஸ்க்காக, விண்ட் டர்பைன் ப்ராஜெக்ட்டுக்காக அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. அதே அதே மாதிரி சிபிஎம் பிளாஸ்ட் அப்படிங்கிற இந்த ஒரு நிறுவனமும் இந்த மாதிரி நிறையா முக்கியமான automobile company, electric vehicle company எல்லாமே தமிழகத்தோட அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. இது எல்லாமே ஜெர்மனியோட முக்கியமான கம்பெனி. ஓகேவா? ஸோ அடுத்து செகண்ட் மாஹூட் வில்லேஜ் இன் தமிழ்நாடு. இந்த மாஹூட் வில்லேஜ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கான்செப்ட். இந்த மாஹூட் வில்லேஜ் அப்படிங்கிறது என்னன்னா யானை பாகன்களுக்கான ஒரு கிராமம். யானை பாகன்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கிராமத்துக்கு பேர் தான் என்ன சொல்கிறாங்கன்னா இங்கிலீஷில் மாஹூட் வில்லேஜ். இந்த கிராமத்தில் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு யானை பாகன்கள் அவங்களுடைய குடும்பங்கள் இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான பேசிக்கான ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி, பேசிக்கான ப்ரொவிஷனல் ஸ்டோர்ஸ், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அடங்கின ஒரு கிராமம் தான் என்ன சொல்கிறாங்கன்னா மாஹூட் வில்லேஜ், யானை பாகன்களுக்கான ஒரு கிராமம் அப்படிங்கிற மாதிரி. இப்போது தமிழ்நாட்டில் இரண்டாவது மாஹூட் வில்லேஜ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது எங்கே அப்படின்னா கொலிக்கமுத்து கொலிக்கமுத்தி எலிஃபண்ட் கேம்ப். ஸோ கொலிக்கமுத்தி யானை கா யானை காப்பகம் அப்படிங்கிற இது வந்து எங்கே இருக்குன்னா யானை மலையில் தான் இருக்குது. ஸோ இந்த யானை மலையில் இருக்கக்கூடிய கொலிக்கமுத்தி எலிஃபண்ட் கேம்ப் அப்படிங்கிற இந்த ஒரு இடத்த என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய இரண்டாவது யானை பாகன்களுக்கான கிராமமாக செகண்ட் மாஹூட் வில்லேஜாக கொலிக்கமுத்தி எலிஃபண்ட் கேம்பை அறிமுகம் வந்து படுத்திருக்காங்க. ஸோ இந்த வில்லேஜில் ஒரு நாற்பத்தி ஏழு குடும்பங்கள், ஏன் நாற்பத்தி ஏழு யானை பாகங்கள் வாழ்கிறதுக்கான அவங்க குடும்பங்கள் வாழ்கிறதுக்கான வீடுகள் எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி இதில் நிறையா பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மால்சார் ட்ரைப் அப்படிங்கிற ஒரு பழங்குடி நம்ம சார்ந்தவங்க தான் இதில் அதிகமாக இருக்காங்க. அடுத்து தமிழ்நாடுடைய புதிய டிஜிபி. ஸோ தமிழ்நாடுடைய டிஜிபியாக இருந்தால் சங்கர் ஜிவால் அவர்களுடைய பதவிக்காலம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதத்துல முடிவடைந்துச்சு. அதை தொடர்ந்து தமிழ்நாட்டுடைய புதிய டிஜிபியாக யாரை நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வெங்கட்ராமன் அவர்களை. யாரை? ஸோ வெங்கட்ராமன் அவர்களை தமிழ்நாட்டுடைய புதிய டிஜிபியாக அறிமுக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் பெர்மனண்டான டிஜிபியை யூபிஎஸ்சி சொன்னதுக்கப்புறம் தான் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. இப்போ வர வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூபிஎஸ்சி இன்னும் பரிந்துரை பண்ணி அனுப்பலை, யாரை வந்து ஃபைனல் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி அனுப்பலை. ஸோ இப்போது தமிழக அரசாங்கம் ஜி வெங்கட்ராமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஐபிஎஸ் ஆஃபீஸரை என்ன அப்பாயிண்ட் பண்ணுறாங்க, தமிழ்நாடுடைய டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸாக ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி அப்பாயிண்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ சங்கர் ஜிவால் அவர்கள் தான் இதுக்கு முன்னாடி டிஜிபியாக இருந்தார். அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சு ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க இல்லையா? ஸோ அதனால இவர் வந்து இது பண்ணுறாங்க. இவர் வந்து டெம்பரரியாக தான், இன்னும் யூபிஎஸ்சி ஃபைனலாக யாரை தமிழ்நாடுடைய டிஜிபியாக போடுறது அப்படிங்கிற மாதிரி இன்னும் ஃபைனலைஸ் பண்ணி சொல்லலை. ஸோ ஒன்ஸ் யூபிஎஸ்சி ஃபைனலைஸ் பண்ணி சொல்கிற வரை யார் தான் தமிழ்நாடு டிஜி டிஜிபியாக இருப்பா, ஜி வெங்கட்ராமன் அவர்கள் தான் தமிழ்நாட்டுடைய டிஜிபியாக இருக்க போகிறாங்க. ஸோ அடுத்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கடலுக்கு அடியில் அகழாராய்ச்சி நடத்த போகிறாங்க. இதுவரை தமிழக அரசாங்கம் பூமிக்கு மேலே தான், பூமிக்கு பூமிக்கு அடியில் தான் அகழாராய்ச்சி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ முதல் முறையாக கடலுக்கு அடியில் அகழாராய்ச்சி வந்து பண்ண போகிறாங்க. எங்கே அப்படின்னா பூம்புகார். ஸோ நாகப்பட்டினத்தில் பூம்புகார் இருக்கு இல்லையா? பூம்புகார் அப்படிங்கிறது ஒரு அழிந்து போன நகரம், கடலுக்கு அடியில் மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு நகரம். சிலப்பதிகாரத்துடைய ஒரு முக்கியமான நகரம் தான் வந்து பூம்புகார், இல்லை காவேரி பூம்பட்டினம். இந்த பூம்புகாரை எக்ஸ்கேட் பண்ணுறதுக்காக, இதில் வந்து அகழாராய்ச்சி பண்ணுறதுக்காக தமிழக அரசாங்கம் ஒரு டீம் செட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறா அப்படின்னா I M U, N I O T, N I O, I M U, N I O T, N I O அப்படிங்கிற இந்த அமைப்புகள், இதில் இவங்க எல்லாமே வந்து இந்த கடல் ஆராய்ச்சி சம்மந்தமாக உள்ள அமைப்புகள். இந்த ஐஎம்யூ, என்ஐஓடி, என்ஐஓ இந்த அமைப்புகள் எல்லாமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹெல்ப் வந்து பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து I S R O platform or youth innovator. I S R O என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு புதிய பிளாட்ஃபார்ம், யார் யாரெல்லாம் அந்த ஸ்பேஸ் டெக்னாலஜியில் எந்தெந்த மாணவர்கள் இளைஞர்கள்லாம் புதுமையான கண்டுபிடிப்புகள் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்காக ஒரு இனோவேஷன் பிளாட்ஃபார்ம் யார் அறிமுகப்படுத்தியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஐஎஸ்ஆர்ஓ அறிமுகம் வந்து படுத்திருக்காங்க. இதில் அவங்க புதுமையான கண்டுபிடிப்புகளை இளைஞர் என்ன பண்ணலாம் சமர்ப்பிக்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இந்த ஒரு பிளாட்ஃபார்ம். அடுத்து என்டிஎம்ஏ வந்து பார்த்தீங்கன்னா National Disaster Management Authority, National Disaster Management Authority இருக்காங்க இல்லையா, இவங்க ஃபிஷர்மேன்ஸ்க்கு புயல், சூறாவளி இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் அவங்கள பாதுகாக்கிறதுக்காக அவங்களுக்கு அலர்ட் கொடுக்கறதுக்காக ஒரு ஆப்பை அறிமுகம் வந்து படுத்திருக்காங்க. அந்த ஆப்போட பேர் என்ன அப்படின்னா சாச்சட் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்காக நம்மளுடைய நேஷ்னல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாச்சட் ஆப் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்பை அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த ஒரு ஆப் பார்த்தீங்க அப்படின்னா சைக்ளோன் வர்றப்பையோ இல்லை கடலில் ஏதாச்சும் வந்து ஒரு சீற்றம் ஏற்படுது அப்படின்னா அந்த சமயத்தில் மீனவர்களுக்கு அதை பற்றின ஒரு அவேர்னஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு ஆப்பு தான் என்ன அப்படின்னா சாச்சட் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்பு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான ஆப் வந்து சமுத்ரா அப்படிங்கிற இந்த ரெண்டு ஆப். இந்த சமுத்ரா ஆப் வந்து கடலில் வெதர் எப்படி இருக்குது, மேகமூட்டமாக இருக்கா, பனிமூட்டமாக இருக்கா, ஈரப்பதம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கடல் சம்மந்தமான வானிலையை இந்த மீனவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆப் தான் வந்து சமுத்ரா அப்படிங்கிற ஆப். இது வந்து இன்காய்சிஸ், ஐஎன்சிஓஐஎஸ் இன்காய்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் இருக்கு இல்லையா, அவங்க தான் என்ன பண்ணுறாங்க இந்த சமுத்ரா அப்படிங்கிற ஆப் வந்து உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி என்டிஎம்ஏ வந்து சாச்சட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டிசாஸ்டர் சம்மந்தமான ஒரு ஆப்பை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி நம்முடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் ஃபண்டிங் வந்து பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னா தமிழ்நாடுடைய சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் தமிழ்நாடு, திருவாரூரில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் தமிழ்நாடை எக்ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் முந்நூற்றி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே மாதிரி தமிழக அரசாங்கம் ஃபயர் கமிஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஆரம்பிச்சாங்க. இந்த ஃபயர் கமிஷனுடைய முதல் தலைவராக யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய முன்னாள் டிஜிபியாக இருந்த சங்கர் ஜிவால் அவர்களை தமிழ்நாடு ஃபயர் கமிஷனுடைய தலைவராக நியமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதோட நமக்கு செப்டம்பர் மந்தோடைய தமிழ்நாடு கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சிருச்சு. நம்ம நெக்ஸ்ட் செஷனில் அடுத்த டாபிக் வந்து பார்க்கலாம். Thank you.